திருப்தியை பகிர்ந்து கொள்வார்கள். ஒரு விருந்து உண்டால் எவ்வளவு பெரிய விருந்தாக இருந்தாலும் இறுதியில் ஒரு வெற்றிலை போட்டால்தான் அந்த விருந்து பூரணமடைந்தது போல இருப்பதை வெற்றிலை உண்டவர்கள் உணர்ந்திருப்பார்கள். அந்த காலத்தில் வெற்றிலை பரவலாக உண்ணப்பட்டது. அந்த திருப்தி இன்னைக்கு வந்து வாழ்க்கையில இலட்சியம், நீ பிறந்த நோக்கம், அதை தேடு, இலட்சியம் என்று ஒன்றை வச்சுக்கோ, நீ டாக்டர் ஆகணும், அப்படி படி படி என்று சொல்லி அந்த குழந்தைக்கு டாக்டர் ஆகணும் என்கிற வெறியை ஊட்டுகிறார்கள். அந்த வெறி வந்து அவனை சிலரை படிக்க வைக்கிறது, பலரை வீணாக்குகிறது. அந்த வெறி ஊட்டுவது வந்து மோட்டிவேட் பண்ணுவது என்று ஆங்கிலத்தில் சொல்கிறார்கள். அது மோட்டிவேட் பண்ணுவது அல்ல. நீங்கள் எந்த நிலையிலும் திருப்தியோடு இருக்க வேண்டும். யாராவது ஒரு மனிதனுக்கு, குழந்தைக்கு உங்களால் திருப்தியை ஏற்படுத்த முடியுமா? வேலை செய்த, இன்னைக்கு செய்த வேலை, இன்னைக்கு வாங்கின சம்பளம், திருப்தியா வந்தவன் எவனோ அவன்தான் சிவபெருமானுக்கு நன்றி சொன்னவனாவான். மற்றவன் எல்லாம் அது வேண்டும், இது வேண்டும், இது வேண்டும், அதை தரவில்லை, இதை தரவில்லை என்று சொல்லி ஏக்கத்தோடும் அவரை எரிச்சலோடும் நோக்குவார். ஆக எந்த நிலையிலும் திருப்தி வேண்டும். திருப்தியாகத்தான் வேலையை செய்ய வேண்டும். செய்து முடித்த பின் திருப்தியாகத்தான் போக வேண்டும். அடுத்த நாள் ஆரம்பிக்கும் போது திருப்தியோடு தான் ஆரம்பிக்க வேண்டும். பழைய வாழ்க்கை தொடர்வதல்ல. ஒவ்வொரு நாளும் நீங்கள் தூங்கி தூங்கி எழும்போது புதிய வாழ்க்கை தான். ஆக இந்த திருப்தி என்கிறத விட்டுட்டீங்க வாழ்க்கையில. அந்த காலத்துல தமிழர்கிட்ட பழமொழியே இருக்கு, திருப்தி போதும், போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. அந்த மனசோட நீங்க சிவபெருமான்கிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும். பொன் மலை கிடைக்கும், பொன் மூட்டை கிடைக்கும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் நான் வெற்றிலை மடித்து கொடுக்க போறேன். ஏன்னா அவளுக்கு பல்லெல்லாம் இருக்கு. எனக்கு அவ வெற்றிலைய உரல்ல இடிச்சு கொடுக்க போறா அந்த காலம் போல. ஏன்னா எனக்கு பல்லு இல்லை. சரிதானே? இப்ப அந்த நிகழ்ச்சி.